தேர்தல் வரைக்கும் ஒரு பரபரப்பாகவே வச்சுருப்பாங்க. அந்த கட்சி தொண்டர்களெல்லாம் பரபரப்பாக வச்சுருப்பாங்க. முன்னாடியே பார்த்தீங்கன்னா, நீங்கள் போட்டியிட விருப்பப்படுறீங்களா, நீங்கள் ஒரு விருப்ப மனு கொடுக்கணும்னு சொல்லுவாங்க. விருப்ப மனுக்கு எவ்வளோப்பா பணம்னு கேட்டால் ஐம்பதாயிரம் கட்டுங்கன்னுவாங்க. முப்பதாயிரம் பணம் கட்டுங்க, நீங்கள் பணம் கட்டினா தான் நீங்கள் விருப்ப மனுவே, அதாவது ஒரு கட்சியில் போட்டி போடுறதுக்கு விருப்ப மனு கொடுக்கறது கூட ஐம்பதாயிரம் வந்து பணம் வந்து வசூலிப்பாங்க.
மக்கள் இருக்கிறதால தான் விஜய்க்கு வந்து அவங்க வாக்கு செலுத்த தயாரா இருக்கிறனால
ஆமாம், இல்லை அப்படி வாக்கு செலுத்துவாங்கனாலாம் நீங்கள் நினைக்காதீங்க. இப்போ இந்த களத்தில் வேலை பார்க்கும்போது நமக்கு தெரியும். இப்போ நாம் தமிழர் கட்சிக்கு விழு விழுற ஒவ்வொரு ஓட்டும் பார்த்தீங்கன்னா தத்துவ தத்துவத்துக்காக விழும், கொள்கைக்காக விழும், அண்ணன் சீமான் அவருடைய கருத்தியலுக்காக விழும். இப்போ எப்படி சொல்றது, இப்போ சீமான் அண்ணன் பேசுறாரு, அவருடைய பேச்சை கருத்தை உள்வாங்கி நம்ம போடுறோம். இப்போ நம்ம சொந்தக்கார திமுக இருக்கலாம், அதிமுக இருக்கலாம், மற்ற கட்சியிலலாம் நம்ம உறவினர்கள் கூட இருக்கலாம். அப்படி உறவினர்கள் இருந்தாலும் கூட கொள்கையா நாம் தமிழ் கட்சிக்காரன் நம்ம உறுதியா நிற்போம். நம்ம சொந்தக்காரனே இருந்தாலும் எதிர்த்து நம்ம சண்டை செய்வோம். ஆனா விஜய் கட்சியில் அப்படியெல்லாம் கிடையாது.
இப்ப திருவண்ணாமலை தொகுதியில அந்த அந்த மாவட்டமே வேற மாதிரி மாறிட்டு இருக்குன்ற ஒரு பிரச்சனை ரொம்ப காலமா பேசிட்டு இருக்காங்க. அது நீங்க நேர்ல போய் பாத்தீங்களா? அங்க எப்படி
இல்லை, பல இடத்துல நம்ம போய் பார்த்துருக்கோம். கடை வீதிகளெல்லாம் பார்க்கும்போது எல்லா இடத்துலையும் தெலுங்குல தான் எழுதி வச்சுருப்பாங்க. இதுவே நம்ம ஆந்திராவில் போனால் தமிழை பார்க்க முடியாது. தமிழில் பேசுகிறவங்க கூட ஏதோ தமிழ்காரன் வந்துட்டான் போலன்னு சொல்லிட்டு நம்மளை ஒரு மாதிரியாக தான் அவங்க வந்து பார்த்து நம்மக்கிட்ட பேசுவாங்க. ஆனால் நாம் அப்படி பார்க்கறது கிடையாது.
எப்படி
இல்லை, நீங்கள் இப்போ இந்த உளுந்தூர்பேட்டையில் நடந்த கூட்டத்தை நீங்கள் பார்த்துருப்பீங்க. சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தணும், பஞ்சமி நிலத்தை மீட்கணும்னு சொல்லிட்டு அண்ணன் சீமான் அவர்கள் கூட்டம் நடத்துகிற பஞ்சமி நிலத்தை மீட்கணும். அந்த கூட்டத்துக்கு வந்ததெல்லாம் யார்? அதிகபட்சமாக வன்னியர் சமுதாய மக்களும் வந்திருக்காங்க. மற்ற சமுதாய மக்கள் எல்லாருமே பஞ்சமி நிலம் மீட்பதுக்கு எதுக்கு வன்னியர் சமுதாய மக்கள் வரணும்னு சொல்லிட்டு யாராச்சும் ஒருத்தர் கேள்வி கேட்டாங்களா? யாரும் கேள்வி கேட்கல. அப்படி ஒரு கள சூழலை வந்து நம்ம உருவாக்கி வச்சிருக்கோம். நான் வழக்கறிஞர் பேச்சுமுத்து. நான் திண்டிவனம் சட்டமன்ற தொகுதியில் நாம் தமிழர் கட்சி சார்பாக நான் போட்டியிடுறேன். நாம் தமிழர் கட்சியில் மாநில கொள்கை பரப்பு பாசறை செயலாளராக இருக்கேன். ம்
இப்ப நான் எல்லா இடத்துலுமே வேட்பாளர்கள் அறிவிக்கும் போது அதற்கான ஒரு நேர்காணல் வைக்கிறது, எவ்வளவு செலவு பண்ணுவாங்க, இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் நடக்கும். நாம் தமிழர் கட்சியில உங்களை தேர்ந்தெடுத்து இப்ப நிக்க வச்சிருக்காங்க. எந்த மாதிரி விஷயங்களை அண்ணன் சீமான் அவர்கள் பண்ணாரு, எப்படி வேட்பாளர் தேர்ந்தெடுத்து?
ஆமாம், நீங்கள் சொன்ன நல்ல கேள்வி கேட்டீங்க. அதாவது என்னென்னா, மற்ற கட்சியிலலாம் பார்த்தீங்கன்னா தேர்தல் வரைக்கும் ஒரு பரபரப்பாகவே வச்சுருப்பாங்க. அந்த கட்சி தொண்டர்களெல்லாம் பரபரப்பாக வச்சுருப்பாங்க. முன்னாடியே பார்த்தீங்கன்னா, நீங்கள் போட்டியிட விருப்பப்படுறீங்களா, நீங்கள் ஒரு விருப்ப மனு கொடுக்கணும்னு சொல்லுவாங்க. விருப்ப மனுக்கு எவ்வளோப்பா பணம்னு கேட்டால் ஐம்பதாயிரம் கட்டுங்கன்னுவாங்க. முப்பதாயிரம் பணம் கட்டுங்க, நீங்கள் பணம் கட்டினா தான் நீங்கள் விருப்ப மனுவே, அதாவது ஒரு கட்சியில் போட்டி போடுறதுக்கு விருப்ப மனு கொடுக்கறது கூட ஐம்பதாயிரம் வந்து பணம் வந்து வசூலிப்பாங்க. சரி, ஓகே, இங்கே ஜனநாயக முறையில் தான் இவர்கள் வந்து வேட்பாளர் தேர்வு செய்கிறாங்கன்னு சொல்லிட்டு நாம எதிர்பார்த்துட்டு இருப்போம். அதுக்கப்புறம் நேர்காணலெல்லாம் வைக்கிறேன்னு சொல்லிட்டு பண்ணுவாங்க, நேர்காணலெல்லாம் வைப்பாங்க. சரி, என்னடா இவ்வளவு ஜனநாயகமாக எல்லாமே நடந்துக்கிறாங்க, சரி யாரப்பா சட்டமன்ற உறுப்பினராக வேட்பாளராக தேர்வு செஞ்சுறாங்க பார்த்தா கருணாநிதி அவருடைய குடும்பத்திலிருந்து இருக்கும். இந்த பக்கம் வந்தால் பொன்முடி அவருடைய மகனாக இருக்கும்.
அந்த பக்கம் போனால் ஏவா வாலு ஏவா வேலுடைய வாரிசா இருக்கும். இது போல திமுக கட்சியை சார்ந்த வாரிசுதாரர்கள் வந்து தேர்வு செய்வாங்க. ஆனால் நாம் தமிழர் கட்சியில் அண்ணன் சீமான் அவர்கள் களத்தில் இறங்கி வேலை பார்க்குறவங்கள அண்ணன் பல மேடைகளை சொல்லியிருக்காரு. அதாவது எனக்கு தெரியும் யார் களத்தில் இறங்கி வேலை பார்க்குறாங்க, உண்மையான போராளி யாருன்றது எனக்கு தெரியும். அதில் நாம் தமிழர் கட்சியில் ஒவ்வொருத்தரும் ஆகச்சிறந்த கள போராளிகள், அதில் மாற்றுக்கிறது கிடையாது. இப்போ நான் வேட்பாளராக நிற்கிறேன்னா நான் தான் என்னமோ களப்போராளி, நான் தான் போராளி அப்படின்றது கிடையாது. ஒட்டுமொத்த நாம் தமிழர் கட்சி உறவுகளும் அந்த களப்பணியாளர்கள் அதிகமாக இருக்காங்க. அவர்களில் ஒரு ஆளாக வந்து அண்ணன் சீமான் அவர்கள் வந்து என்னை தேர்வு செஞ்சுருக்காங்க. முக்கியமாக அண்ணன் சீமான் அவர்கள் தேர்வுக்கு ஏற்றாற் போல தொகுதியில் வந்து மிகச் சிறப்பாக களப்பணி செய்யறதுக்கு வந்து நான் தயாராக இருக்கேன், வேலை பார்ப்பேன். அண்ணன் சீமான் அவர்கள் களத்தில் சிறப்பாக செயல்படக்கூடிய நபர்களை தேர்வு செஞ்சிருக்காரு. இது போல் நேர்காணல் எடுத்து ஏமாத்துறத அண்ணன் செய்யல, உண்மையான போராளிகள், மக்களுக்காக யாரு நிற்கிறா, மண்ணுக்காக யாரு நிற்கிறா என்பதை தேர்ந்தெடுத்து அண்ணன் சீமான் அவர்கள் செஞ்சிருக்காரு.
ஏற்கனவே வந்து நீங்க வேட்பாளர் நிற்கிற மாதிரி இருந்தீங்க. அண்ணன் வந்து இப்ப என்ன சொல்லி உங்களை இது பண்ணாருண்ணே, நீங்க நில்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு என்ன சொன்னாரு உங்களுக்கு?
இல்லை அண்ணன் அதுதான் இப்போ தேர்தல் வந்த உடனே வேட்பாளரெல்லாம் தேர்வு செய்யும்போது தம்பி நிற்கட்டும், தம்பி சிறப்பாக பண்ணுவாப்புல அப்படின்ற மாதிரி அண்ணனுடைய நம்பிக்கை, அண்ணனுடைய நம்பிக்கைக்கு ஏற்ற போல் நம்மளும் வந்து வேலை பார்த்துருக்கோம். அதே போல் பல போராட்டங்களெல்லாம் முன்னெடுத்திருக்கோம். அண்ணன் தலைமையில் நம்ம கலந்து கொண்டு நம்ம வேலை பார்த்துட்டு இருக்கோம். அதே போல் மக்கள் பிரச்சனைகள் எல்லாம் கையில் எடுத்து வேலை பார்க்குறோம். அதே போல் அண்ணன் வந்து நீ வேட்பாளராக நிற்கிறேன்னா நீ வெறும் வேட்பாளராக நின்றக்கூடாது, நீ வெல்லணும் இந்த தேர்தலில், இந்த தேர்தலில் விட்டுறக்கூடாது. ஏன்னா திராவிடர்களுக்கும் தமிழ் தேசியர்களுக்கும் ஒரு ஒரு மிகப்பெரிய போரா நினைச்சு இந்த தேர்தலில் வந்து நீ வேலை பார்க்கணும்னு சொல்லிட்டுலாம் அண்ணன் சீமான் அவர்கள் அறிவிச்சிருக்காரு. வெல்லணும், வென்று வாங்க அப்படின்ற மாதிரி தான் அண்ணனுடைய கோரிக்கையாக இருந்தது.
ஆனா இதுக்கு முன்னாடி திமுக, அதிமுக, நாம் தமிழர் இந்த மாதிரி போட்டியா இருந்தது. அதனால அவர்களை எதிர்த்து பேசிட்டு இருந்தீங்க. இப்போ புதிதாக ஒரு கட்சி வந்திருக்கு. அது மட்டும் இல்லாம மிகப்பெரிய அளவுக்கு இளைஞர்கள் கூட்டம் வந்து வருவதா ஒவ்வொரு
இல்லை அது இப்போ நீங்கள் கேட்குற கேள்வி எனக்கு புரியுது. இளைஞர்கள் கூட்டம் வராங்கன்னா இப்போ மலேசியாவில் சிம்பு கூடுனாரு போனார் பார்த்தீங்களா, எவ்வளோ பேர் கூடியிருந்தாங்க பார்த்தீங்களா? மலேசியாவுக்கு போனாலும் அங்கே இருக்கக்கூடிய தமிழர்கள் எல்லாம் ஏதோ ஒரு நடிகர் வராருப்பா, நாளைக்கு அந்த இடத்துல வந்து சிவகார்த்திகேயன் போனாலும் கூட்டம் கூடுவாங்க. நாளைக்கே நம்ம உளுந்தூர்பேட்டையில் வந்து நயன்தாரா வந்தாங்கன்னா விஜய்க்கு கூடுற கூட்டத்தை விட அதிகமான கூட்டம்லாம் கூடும். நீங்கள் வந்து கூட்டத்தை வச்சு வந்து முடிவு பண்ணக்கூடாது. கள அரசியலில் பார்த்தீங்கன்னா அப்படியெல்லாம் கிடையாது. களத்தில் இறங்கி வேலை பார்க்கக்கூடிய நபர்கள் எல்லாம் விஜய் கட்சியை சார்ந்தவர்கள் கிடையாது. அவங்க இன்னுமே அரசியல் படுத்தலை, அரசியலே படுத்தலை, அரசியல்லாம் என்னன்னு கூட தெரியாம வாழ்றேன்.
இப்போ அரசியல் படுத்தாத மக்கள் இருக்கிறதால தான் விஜய்க்கு வந்து அவங்க வாக்கு செலுத்த தயாரா இருக்கிறனால.
ஆமா, இல்ல அப்படி வாக்கு செலுத்துவாங்கனாலாம் நீங்க நினைக்காதீங்க. இப்ப இந்த களத்துல வேலை பார்க்கும்போது நமக்கு தெரியும். இப்ப நாம் தமிழர் கட்சிக்கு விழு விழுற ஒவ்வொரு ஓட்டும் பார்த்தீங்கன்னா தத்துவ தத்துவத்துக்காக விழும், கொள்கைக்காக விழும், அண்ணன் சீமான் அவருடைய கருத்தியலுக்காக விழும். இப்ப எப்படி சொல்றது, இப்ப சீமான் அண்ணன் பேசுறாரு, அவருடைய பேச்சை கருத்தை உள்வாங்கி நம்ம போடுறோம். இப்ப நம்ம சொந்தக்கார திமுக இருக்கலாம், அதிமுக இருக்கலாம், மற்ற கட்சியிலலாம் நம்ம உறவினர்கள் கூட இருக்கலாம். அப்படி உறவினர்கள் இருந்தாலும் கூட கொள்கையா நாம் தமிழர் கட்சிக்கார நம்ம உறுதியா நிற்போம். நம்ம சொந்தக்காரனே இருந்தாலும் எதிர்த்து நம்ம சண்டை செய்வோம். ஆனா விஜய் கட்சியில அப்படியெல்லாம் கிடையாது.
இப்போ அவங்க சொந்தக்காரங்க யாராச்சும் கட்சிக்கு போகாதப்பா அண்ணன் நிற்கிறாருப்பா அண்ணனுக்கு ஓட்டு போடணும்னா விஜய்க்கு ஓட்டு போட மாட்டான், மாற்றி போடுவோம். அது தேர்தல் நேரத்தில் வாக்கு கேட்கும்போது இதெல்லாம் மாறும். அதனால ரசிகர்கள் எல்லாம் ஓட்டு போட்டுருவாங்கன்னு தயவு செஞ்சு நினைக்கக்கூடாது. தமிழ்நாட்டு அரசியல் களம் இப்போ அப்படி கிடையாது. முன்னாடி எம்ஜிஆர் காலத்தில் நீங்கள் நினைச்சிருக்கலாம், நடிகர் வந்துட்டாரு நாடால வந்துட்டாருன்னு நீங்கள் நினைச்சிருக்கலாம். ஆனால் இப்போ இருக்கக்கூடிய அரசியல் களத்தை அண்ணன் சீமான் அவர்கள் மாற்றி வச்சிருக்காரு. அறிவாய்ந்த இளைஞர்கள் எல்லாம் உருவாகியிருக்காங்க. அதனால அதெல்லாம் நடப்பதற்கான வாய்ப்பே கிடையாது.
ஏன்னா இப்போ நீங்கள் திண்டிவனம் தொகுதியில் இருக்கீங்கன்னும் போது உங்கள் பக்கத்தில் திருவண்ணாமலை தொகுதியில் அந்த அந்த மாவட்டமே வேற மாதிரி மாறிட்டு இருக்குன்ற ஒரு பிரச்சனை ரொம்ப காலமாக பேசிகிட்டு இருக்காங்க. அது நீங்கள் நேரில் போய் பார்த்தீங்களா? அங்கே எப்படி
இல்லை, பல இடத்துல நம்ம போய் பார்த்துருக்கோம். கடை வீதிகள் எல்லாம் பார்க்கும்போது எல்லா இடத்துலையும் தெலுங்குல தான் எழுதி வச்சிருப்பாங்க. இதுவே நம்ம ஆந்திராவில் போனால் தமிழை பார்க்க முடியாது. தமிழில் பேசுகிறவங்க கூட ஏதோ தமிழ்காரன் வந்துட்டான் போலன்னு சொல்லிட்டு நம்மளை ஒரு மாதிரியாக தான் அவங்க வந்து பார்த்து நம்மக்கிட்ட பேசுவாங்க. ஆனால் நாம் அப்படி பார்க்கறது கிடையாது. ஆனால் அவர்கள் வந்து திருவண்ணாமலையை வந்து முழுக்க வந்து தெலுங்கு மலையாக மாற்றணுன்ற அடிப்படையில் அவங்க வேலை பார்த்துட்டு இருக்காங்க. இதெல்லாம் நடக்கிறதுக்கான காரணம் உங்களுக்கே தெரியும். திராவிட மாடல் ஆட்சியாளர்கள் ஆண்டு கொண்டிருக்காங்க. இவர்களுடைய ஆட்சியில் நம்ம இதை தானே எதிர்பார்க்க முடியும், வேற எதை எதிர்பார்க்க முடியும்? அவருடைய நோக்கம் வந்து தமிழ் அழிக்கணும், பிற மொழியை உட்புகுத்தணும். அதன் அடிப்படையில் தான் அவங்க வேலை பார்த்துட்டு இருக்காங்க. முக்கியமாக நாம் தமிழர் கட்சி ஆட்சியில் இதெல்லாம் நிச்சயமாக நம்ம சரி செய்யும்.
இப்போ நீங்கள் இருக்கிற அந்த பகுதியில் வந்து பார்த்தீங்கன்னா குறிப்பிட்டு வந்து திராவிட கட்சிகள் வந்து சாதியாக ஒரு இரண்டு பிரிவுகளாக பிரிச்சிருக்காங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா வன்னியர் மக்களும் பறையர் மக்களுக்கும் இருக்கிற அந்த பிரச்சனை இருக்குது. ஆனால் நாம் தமிழர் கட்சி இதை எப்படி கையாளும்? அங்கே அவங்க கிட்ட போய் வாக்கு சேகரிக்கும் போது ஒரு சாமானியனாக பேசும்போது அவங்க வந்து ரொம்ப இயல்பாக சாதி கேட்கறது இல்லை பேசுறதுங்கிற மாதிரி அதை கடந்து எப்படி
இல்லை, நீங்கள் இப்போ இந்த உளுந்தூர்பேட்டையில் நடந்த கூட்டத்தை நீங்கள் பார்த்துருப்பீங்க. சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தணும், பஞ்சமி நிலத்தை மீட்கணும்னு சொல்லிட்டு அண்ணன் சீமான் அவர்கள் கூட்டம் நடத்துகிற பஞ்சமி நிலத்தை மீட்கணும். அந்த கூட்டத்துக்கு வந்ததெல்லாம் யார்? அதிகபட்சமாக வன்னியர் சமுதாய மக்களும் வந்திருக்காங்க. மற்ற சமுதாய மக்கள் எல்லாருமே பஞ்சமி நிலம் மீட்பதுக்கு எதுக்கு வன்னியர் சமுதாய மக்கள் வரணும்னு சொல்லிட்டு யாராச்சும் ஒருத்தர் கேள்வி கேட்டாங்களா? யாரும் கேள்வி கேட்கல. அப்படி ஒரு கள சூழலை வந்து நம்ம உருவாக்கி வச்சிருக்கோம். முக்கியமாக நாம் தமிழர் கட்சி உறவுகள் நம்ம வாக்கு கேட்க போனாலே நம்ம கிட்ட பல பேர் சாதியை கேட்கறது கிடையாது, சாதியை எதிர்பார்க்கறதுக்கு. சீமான் முகம் இந்த அண்ணனுடைய படத்தை பார்த்தாலே தமிழர் தான்ப்பா சொல்லுவான், இவர் இந்த சாதினால சொல்ல மாட்டான், தமிழர் வந்துட்டாங்க, அவங்க தமிழ் கட்சிப்பா அப்படின்னு தான் அவர்களுடைய பார்வையில் இருக்கு. அதனால எந்த பிரச்சனையும் இல்லை. வாக்கு கேட்பதில் நமக்கு எந்த சிக்கலும் வந்ததில்லை. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று தேர்தலையும் போட்டியிட்டு இருக்க மக்கள் நாம் தமிழர் கட்சிக்கு எந்த ஒரு எதிர்ப்பும் தெரிவிக்கல. நாம எல்லா இடத்துலையும் வாக்கு கேட்போம், அந்த உரிமையும் நமக்கு இருக்கு.
களம் அங்கே வந்து எந்த அளவுக்கு இருக்குன்னா நாம் தமிழர் கட்சிக்கான வெற்றிக்கான களமாக இருக்கா?
வெற்றிக்காக போராடுறோன்னு சொல்லிட்டு நம்ம உழைச்சிட்டு இருக்கோம். நிச்சயமா வெற்றியை வந்து நம்ம வசப்படுத்துவோம். நன்றி, நன்றி.
நன்றி.